ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வீடியோ இது நம்மளோட யூடியூப் நடத்துகிறவங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறத வாங்க தெளிவாக பார்ப்போம். இது சாதகமாக பாதகமாங்கிறத நீங்களே உங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்ப்போம். ஒரு பார்வையாளர்களுக்கு தான் இது ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஆப்ஷனாக அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட் அப்டேட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு யூடியூப் சேனல் பார்ப்போம், நம்ம பார்த்துட்டே இருப்போம். பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே லைக்கு ஷேரு அந்தெல்லாம் பட்டன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரீமேக்ஸாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதுலேயே இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னவோ அது எல்லாத்தையும் இங்கேயே கொடுத்துட்றாங்க. அந்த வீடியோவோட கண்டென்ட்டில் என்ன வீடியோவில் முழுசாக பேசி முடிக்க போகிறாங்கங்கிறத இதுலேயே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றாங்க. இதில் கொஸ்டின்களை நீங்களே எழுதி எழுதி அனுப்புகிற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்காக கொடுத்துருக்குறாங்க, இது என்னத்துக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இந்த பாருங்கள், இந்த வீடியோவோடது என்ன இருக்கோ அந்த வீடியோவை பாருங்கள். அதை நம்ம தொட்டோம்னா அந்த வீடியோவில் என்ன இருக்குது, எந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கங்கிறத தெளிவாக இங்கேயே சொல்லி போடுறாங்க. இது எதுக்காக இந்த ஒரு அப்டேட்டை கொண்டு வந்தாங்கங்கிறது யூடியூப் தரப்புலன்னு தெரியல. இது வந்து பார்வையாளர்களுக்கு பெஸ்ட்டான ஒரு அப்டேட்டு தான், யூடியூபர்களுக்கு ஒரு பேட் அப்டேட் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொன்றா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ மூலியமாக ரெடி பண்ணி அது கீழே என்ன இருக்கோ அதை என்ன இந்த வீடியோவில் இந்த இடத்துல என்ன பேச வராங்களோ அதுங்கிறத கீழே தெளிவாக கீழே அதுவே அவங்க டைட்டில் எழுத்தில் கொடுத்துருது. இது ஒரு நல்ல அப்டேட்டாக கெட்ட அப்டேட்டாக ஒரு பேட் அப்டேட்டாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லா சேனலுக்கும் இது வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா சேனலுக்கும் இந்த இது வரலை. ஏதோ ஒரு சில சேனல்களுக்கு மட்டும் இந்த மாதிரி அப்டேட்கள் வந்திருக்குது. ஒரு சில சேனல்களுக்கு மட்டும் வந்திருக்குது. அது ஒரு சில இப்போ பார்த்தீங்கன்னா இது தங்கச்சியோட சேனல் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடியோவில் பிறகு கீழே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு இதை. இது எல்லா வீடியோவுக்கும் வருமா இல்லை எல்லா சேனலுக்கும் வருமாங்கிறது தெரியலை. இந்த ஒரு சேனல் ஒரு வீடியோவுக்கு இது இருந்தது. அதனால் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரண் தம்பி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் தானே, போகிற போக்கில் அடிச்சு விடுங்க. நாளைக்கு இதை மாதிரி ஒரு புது அப்டேட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரண் தம்பி. பாய்.